தமிழக பெண்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. கலைஞரின் மகளிர் உரிமைத் தொகை கிடைக்காதவர்களுக்கு மீண்டும் உரிமைத்தொகை கிடைக்க தமிழக அரசு வழிவகை செய்துள்ளது. அதனால் அனைத்து பகுதிகளிலும் கணக்கெடுப்பு பணிகள் தீவிரமாக தொடங்கியுள்ளது. கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் புதிய பயனாளர்களை இணைக்க கணக்கெடுப்பு பணிகள் தொடங்கியுள்ளதாக அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியுள்ளார். சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையின் கீழ் செயல்படுத்தி வரும் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் பயனாளர்களை இணைக்க அத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளதாக அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியுள்ளார். திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததிலிருந்து செயல்படுத்தப்படும் திட்டங்களில் பெரும்பாலானவை பெண்களின் முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டே உருவாக்கப்பட்டுள்ளது. மகளிர் விடியல் பயணம், புதுமை பெண் என பல திட்டங்கள் உள்ளன. அதில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டம் மிக முக்கியமானது. மிக அதிக நிதி செலவில் மிக அதிக பயனாளர்களுடன் செயல்படுத்தப்படும் திட்டமாக உள்ளது. பெண்களின் உழைப்பை அங்கீகரிக்க வேண்டும், பொருளாதார தேவைகளுக்கு அவர்கள் யாரையும் சார்ந்திருக்கக்கூடாது என்பதற்காகவே கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. நாட்டிலேயே முதல் முறையாக தமிழ்நாடு அரசு தான் இந்த திட்டத்தை அறிவித்தது. தமிழகத்தை பின்தொடர்ந்து கர்நாடகா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களில் மாநில அரசுகள் இந்த திட்டத்தை செயல்படுத்துகின்றனர். தமிழ்நாட்டை பொறுத்தவரை மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் பயனாளர்களாக இணைக்கப்பட்டுள்ள பெண்களின் வங்கிக் கணக்கில் ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் ரூபாய் வரவு வைக்கப்படுகிறது. ஆரம்பத்தில் ஒரு கோடி பயனாளர்கள் என்று வரையறுக்கப்பட்டாலும் பொருளாதார தகுதிகள் அடிப்படையில் தேர்வு செய்யப்படும் அத்தனை பேருக்கும் வழங்கிட முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டார். இதனால் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை பயனாளிகளின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. முதலில் ஒரு கோடியே ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரமாக இருந்த பயனாளர்கள் எண்ணிக்கை தற்போது சுமார் ஒரு கோடியே பதினாறு லட்சமாக உயர்ந்துள்ளது. மீண்டும் பயனாளர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். திருச்சி திருவெறும்பூர் பகுதியில் நடைபெற்ற உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் நேற்று பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு பேசினார். அப்போது பேசிய அவர், தமிழ்நாட்டில் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் இணைய ஒரு கோடி ஐம்பத்தஞ்சு லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளனர். தற்போது ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேருக்கு உரிமைத்தொகை அவர்களது வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. மீதம் உள்ளவர்களுக்கும் வழங்குவதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன.
மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் விண்ணப்பித்து கிடைக்காதவர்களை கணக்கெடுப்பு பணிகள் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சரும் துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் உத்தரவு பேரில் நடைபெற்று வருவதாக அமைச்சர் அன்பில் மகேஷ் கூறியுள்ளார். அமைச்சரின் இந்த அறிவிப்பு பெண்கள் மத்தியில் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமில்லாமல் பெண்களுக்கு பொங்கல் தினத்தை முன்னிட்டு ஆயிரம் ரூபாய் மற்றும் மகளிர் உரிமைத்தொகை முன்னதாக கிடைக்க அரசு வழிவகை செய்கிறது.